அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். திரு சரவணவேல் ஐயா அவர்கள், திருச்சியை சார்ந்த திரு சரவணவேல் ஐயா அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. Two ovaries are not necessary to conceive a baby, although some women with one ovary ovulate less frequently or have other fertility issues that make it more difficult to become pregnant. Most women with only one ovary ovulate normally and have no problem conceiving. அதை கூகுள் சர்ச்சில் திரட்டிய தகவல் மேலே உள்ளது. அவ்வாறு பிறக்கும் போதே ஓவரி ஒன்றுடன் மட்டுமே பிறந்தவரின் ஜாதக அமைப்பை சார ஜோதிடத்தின் பாவகாரகம் கிரகக்காரகம் வழியாக விளக்குங்கள் ஐயா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. இது எப்படின்னா, அந்த ஓவரி அப்படிங்கிறது ஏழாவது பாவத்தில் தான் வரும். ஏன்னா அடி வயிற்று இந்த மாதிரி இடத்துல அது இருக்கிறதால ஏழாவது பாவத்தில் தான் வரும். இந்த ஏழாவது பாவம் ஆறாவது வீட்டை தொடர்பு கொண்டா, இந்த ஏழாவது பாவம் வந்து ஆறாவது வீட்டை தொடர்பு கொள்ளும் போது நமக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏழாவது பாவத்தில் ஒரு குறை இருக்கிற மாதிரி. அதாவது இந்த ஏழாவது பாவத்தில் ஒரு ஏழாவது பாவம் வலிமை அடையுது அப்படின்னா அது வேற, ஆறின் பாவமும் அதில் குறை இருக்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் எப்பவுமே ஒரு பாவம் தன்னுடைய பாவத்துக்கு 12வது வீட்டை தொடர்பு கொள்வதை விட, தன்னுடைய பாவத்துக்கு 12வது வீட்டை தொடர்பு கொண்டால் அதில் பெரிய அளவுக்கு பிரச்சனை வரப்போகிறதில்லை. லக்னத்துக்கு 8 12வது வீட்டை தொடர்பு கொண்டால் தான் பிரச்சனை. ஆனால் எந்த பாவமாவது ஆறாவது வீட்டை தொடர்பு கொண்டால் என்ன ஆகும்னா, அந்த பாவத்தில் எல்லாருக்கும் இருக்கிற மாதிரி ஒரு அமைப்பு நம்மக்கிட்ட இருக்காது. உதாரணத்துக்கு மூணாவது பாவம் ஆறை தொடர்பு கொள்ளுதுன்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு காது கேட்காது அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா காது வந்து கொஞ்சம் எல்லாருக்கும் இருக்கிற மாதிரி இல்லாமல் கொஞ்சம் அந்த அலைகள், நம்ம ஒலி அலைகள் உள்ளே போகிறதுல ஒரு சின்ன ஒரு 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 ஷேப்பு கொஞ்சம் மாறி இருக்கும். அதனால அவங்களுக்கு என்னென்னா காது கேட்கும், ஆனால் ஒரு சைடு நின்னா காது கேட்கும், இன்னொரு சைடு நின்னா காது கேட்காது. அந்த மாதிரின்னு வச்சுங்களேன். அப்போ ஆறுங்கிறது சமநிலை அப்படிங்கிறது இல்லை. ஆறுங்கிறது 1, 7க்கு 12ன்னு பார்க்கும்போது சமநிலை இல்லை அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். ஏழுங்கிறது எல்லாருக்கும் பொதுவான விஷயங்களை சொல்லக்கூடியது 7. எல்லாருக்கும் 2 கை இருக்குது, 2 கண் இருக்குது, 2 காது இருக்குது, ஒரு மூக்கு இருக்குது, 2 பக்கமும் பல்லு இருக்குது. இது வந்து எல்லாருக்கும் பொதுவானது, உலகத்தில் பிறந்த எல்லாருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஒரு கண்ணு தான் இருக்கு, இன்னொரு கண்ணு இருக்காது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த ஆறாவது பாவம். ஆறாவது பாவங்கிறது எல்லாருக்கும் பொதுவான விஷயத்திலிருந்து மாறுபட்ட விஷயத்தை தான் அந்த ஆறாவது பாவம் குறிக்குது. அப்போது ஆனால் 2 ஓவர் இருக்கிறதுக்கு பதிலாக ஒரு ஓவர் இருக்கும் போதே அவங்களால குழந்தை பெற்றுக்கொள்ள முடியும்னு இயற்கையாகவே மெடிக்கல் ரீதியாக சொல்கிறாங்க. அது உண்மையும் கூட. அதாவது கடவுள் இயற்கை என்பது ஒரு பேலன்ஸ்டு அப்படிங்கிற வகையில் இருக்குது. ரெண்டு, அது இரட்டு, அதாவது இரண்டு காது, இரண்டு கண்ணு, இந்த மாதிரி மூளையிலையும் வலது பக்கம் மூளை, இடது பக்கம் மூளை இருக்குது. கைகள் ரெண்டு, கால்கள் ரெண்டு, எல்லா அதாவது மனுஷன் என்பது இரு சமச்சீர் உள்ள உயிர்னு சொல்லுவாங்க. மனிதன் அப்புறம் நிறைய உயிரினங்கள். அந்த வகையில் வந்து ரெண்டு சமச்சீர், ரெண்டுமே இப்போ மூக்கு ஒன்றா இருந்தாலும் ரெண்டு ஹோல்ஸ் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி. அந்த வகையில் அந்த சமம் அப்படிங்கிறது சமமாக இரண்டு, சமம் அப்படின்னாவே ரெண்டு அப்படின்னு போது அதில் ஏழாவது வீடு ஆறு தொடர்பு கொள்ளும்போது அது ஒரு சமமற்ற நிலையில் இருக்குது. ஆனால் அது லக்னத்துக்கு 8, 12 இல்லைங்கிறதால அது வந்து பாதிப்பு இல்லை. ஏழாவது பாவம் 6 தொடர்பு கொள்ளும்போது அவங்களுக்கு ஒரு ஓவரி இருந்தாலும் கூட அந்த ஒரு ஓவரியால் அவங்களால சக்ஸஸாகவே இருக்க முடியும். அதாவது சில பேருக்கு ஒரு கிட்னி எடுத்துகிட்டு இருப்பாங்க சார், இன்னொரு கிட்னி இருக்கும். அந்த ஒரு கிட்னியோடவே அவங்க வந்து நல்லா சிறப்பாக கிட்டத்தட்ட 40 வருஷம் 50 வருஷம் வாழ்வாங்க. இன்னொருத்தருக்கு 2 கிட்னி இருக்கும், அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பிரச்சனை வந்துடும். அது என்னன்னா சில விஷயம் ஒரே விஷயமா இருந்தாலும் கூட அது நல்லா சிறப்பாக இருக்குது அப்படின்னா அந்த பாவம் வந்து ஆறாவது வீட்டு தொடர்பு கொண்டா, ஒரு பாவம் ஆறாவது வீட்டு தொடர்பு கொள்ளும் போது அந்த பாவ சம்பந்தமான விஷயத்துல எல்லாருக்கும் இருக்கிற உடல்வாகு இல்லாமல் ஒரு வித்தியாசமான உடல்வாகு இருந்து அது எல்லாருக்கும் எப்படி செயல்படுதோ அப்படி இல்லாமல் மிக சிறப்பாகவே செயல்படும். நம்ம பொது ஆறாவது வீட்டு நம்ம நோய் ஸ்தானம்னு சொன்னாலும் கூட ஒரு குறிப்பிட்ட வீடு ஆறாவது வீட்டு தொடர்பு கொள்ளும் போது அது ஏதோ ஒரு வகையில் ஒரு மற்றவங்க மாதிரி இல்லாமல் ஒரு ஒரு சக்ஸஸ்ஃபுல் மாதிரி அதில் வந்து ஒரு சிறப்பாக செயல்படுற மாதிரி. அதனால தான் ஆறாவது பாவம் என்பது எதையும் சிறப்பாக செய்வது அப்படின்னு நம்ம சொல்றது. அந்த அமைப்பு இவருக்கு இருந்திருக்கலாம். அதாவது ஏழாவது பாவம் 6 தொடர்பு கொண்டு, அதே மாதிரி புத்திரக்காரகன் சொல்லக்கூடிய குரு கூட ஆறாவது வீட்டு தொடர்பு கொண்டிருந்து பிறக்கும் போது நடக்கிற திசையில ஏதோ ஒரு திசை ஆறாவது வீட்டை தொடர்பு கொண்டிருந்தா இந்த மாதிரி இந்த குரு தசையோ அல்லது ஏழாவது வீட்டு சப்லாடு ஆறாவது வீட்டு தொடர்பு கொண்ட இந்த திசையோ, ஏழாவது வீட்டு சப்லாடோ, ஏழாவது வீட்டு ஸ்டார் லாடோ, ஏழாவது வீட்டு சப் சப்லாடோ ஆறாவது வீட்டு தொடர்பு கொண்ட ஒரு கிரகத்தோட தசை அவங்களுக்கு அப்படி நடந்திருக்கலாம். அதாவது வெறும் 6ன்னு தொடர்பு கொள்ளும் போது அது பிரச்சனை இல்லை. ஆனால் 8ன்னு தொடர்பு கொள்ளும்போது ஏழாவது பாவம் 8 அப்படின்னு தொடர்பு கொள்ளும் என்ன அப்படின்னா 2 ஓவர் இருந்தாலும் ரெண்டுமே வித்தியாசமாக இருக்கும், ரெண்டுமே அவங்களுக்கு பயன்படாத மாதிரி ஆகிடும். இங்கே பாருங்க, ஏழாவது பாவம் 6ன்னு தொடர்பு கொள்ளும் போது அது என்ன ஆகுதுன்னா ஒரு ஓவரி இல்லைன்னா அந்த ஓவரியில் எல்லாருக்கும் இருக்கிற அமைப்பை விட ஒரு மாறுபட்ட அமைப்பு, ஆனால் அது சக்ஸஸ்ஃபுல் அப்படின்னு ஆகிடுது. ஆனால் ஏழாவது பாவம் 8ன்னு தொடர்பு கொள்ளும்போது 2 ஓவரியுமே பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி, இங்கே ஒரு ஓவரி அப்படிங்கிற மாதிரி வராது. ஏழாவது பாவம் 6 அப்படிங்கிறது தான் அது ஒரு ஓவரி. ஆனால் அதே நேரத்தில் ஏழாவது பாவம் 8னா 1 2 ஓவரி இருக்கும், அதில் இருக்கிற ஓவரி ஒரு ஓவரியாக இருக்கும், அது பிரச்சனையாக போயிடும். அது பிரச்சனை என்பது 6. அதே மாதிரி குரு 8 தொடர்பு கொள்வது, ஏழாவது வீடு 8 தொடர்பு கொண்டது. இவங்களுக்கும் ஒரு ஓவர் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஏழாவது வீடோ குருவும் 8 தொடர்பு கொண்டு ஒரு ஓவர் இருக்கிறவங்களுக்கு அது பிரச்சனையாக இருக்கும். 2 ஓவர் இருந்தாலும் அது பிரச்சனை, ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்ற மாதிரி. ஆனால் 6ம் தொடர்பு கொள்றவங்களுக்கு 2 ஓவர் இருந்தாலும் கூட, சாரி 2 ஓவர் இல்லை 1 ஓவர் இருந்தாலும் கூட அது வந்து அவங்களுக்கு பிரச்சனையை தரக்கூடிய நிலையில் இல்லை. அதுதான் சார். அதனால தான் வந்து நம்ம என்ன சொல்கிறோன்னா, நிறைய உறுப்புகள் வந்து ஒரே உறுப்பில் வாழறவங்களுடைய அமைப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, அது 6ன்னு தொடர்பு கொள்ளும் போது அதில் லேசாக ஒரு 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 ஸ்ட்ரகிள் இருக்குமே ஒழிய, எனக்கு தெரிஞ்ச நண்பர் ஒருத்தர் நம்ம இன்ஸ்டியூட்லேயும் படித்தார். அவருக்கு வந்து காது கேட்காது, காது கொஞ்சம் கொஞ்சம் மந்தமாக ஒரு காது. ஆனால் பார்த்தீங்கன்னா அவருக்கு 3வது பாவம் 8 12லாம் இல்லை, 6 தான் தொடர்பு கொள்ளும். அப்போது நம்ம மெடிக்கல் அஸ்ட்ராலஜி எழுதின புக்கில் எழுதுற நேரத்தில் அவர் என்கிட்ட சொன்னார், சார் நீங்கள் 8 12ன்னு சொன்னால் தான் பிரச்சனைன்னு சொல்கிறீங்க, ஆனால் எனக்கு 3வது பாவம் 6 தான் தொடர்பு கொண்டு, அப்போ எப்படி சார்ன்னார். அப்போ நான் சொன்னேன், 6னா உங்களுக்கு இந்த காதும் கேட்கு சார், ஆனால் கொஞ்சம் சைடாக ஒரு மாதிரி சைடாக வரும்போது டக்குன்னு கேட்க ஆரம்பிக்கும் சார் அப்படின்னு. உடனே ஆமாம் சார்னார். அதிலிருந்து நம்ம லேர்ன் பண்ணியிருந்தான் இது, இந்த விஷயங்கள், இந்த காதுக்கு கேட்ட இதே விஷயங்கள் மற்ற பாவத்துக்கும் அப்படியே நம்ம பயன்படுத்திக்க வேண்டியது தான். வெறும் 6ன்னு தொடர்பு கொள்ளும் போது அது பிரச்சனை இல்லை, ஸ்லைட்டாக தான் பிரச்சனை, அது சரி பண்ணிடலாம். அந்த 6 கூட 8ஓ அல்லது வெறும் 8ஓ தொடர்பு கொள்ளும் போது தான் அது பிரச்சனை சார்.